பதினைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது முள்ளிவாய்க்கால் அவலம்.
விம்மி விம்மி அழுதாலும்
துப்பாக்கி சத்தங்கள் இல்லையே ஒழிய போர் சூழலுக்குள் தான் எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவள் சிமிக்கி போட்ட குறுங்கையில் குழைந்துதான் வருபவளோ முள்ளிவாய்க்கால்
எங்களுடைய நிலங்களை, எங்களுடைய வளங்களை அபகரித்து ஒரு பூர்வீக வரலாறு கொண்ட இனம் வடக்கு கிழக்கே வாழ்ந்தது என்ற வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே இலங்கை அரசாங்கம் தன்னுடைய செயல்பாட்டை செய்து கொண்டு அநியாயத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு இந்த பதினைந்து ஆண்டுகளை கடந்து எங்களுடைய மக்கள் இன்னும் தங்களுடைய அந்த போர் சூழலிலிருந்து மாறவில்லை என்பது என்னுடைய கருத்து.
வளர்ந்த காதல் திரை
அந்த வகையிலே நாங்கள் ஒற்றுமையாக இந்த இடத்திலே ஒரு திடமான ஒரு அறைகூவலை நான் நான் விடுக்க இருக்கின்றேன். எங்களுடைய மக்களும் தேசியத்தை நீக்கின்ற அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சிங்கள தேசத்தை நாங்கள்
திங்களோடு சண்டை வாங்கி என்னை சுண்டி இழுத்து மொழி
எதிர்க்கின்ற போதுதான் எங்களுடைய நிலத்தை காப்பாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். எங்களுடைய நிலம் இல்லை என்றால் எங்களுடைய இனம் வாழ்வதற்கான எந்த அருகதையும் அற்றுப்போயிருக்கும்.
உள்ளே
அடுத்தது, இது ஒரு புனிதமான நாளாக மே பதினெட்டை பிரகடனம் செய்கின்ற நிலையிலே பல பரவலாக கைதுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்னை தொட்டு தழுவி எங்க தேசக்கதை சொன்னாயே, காதல் ரசம் தந்து தேசக்கதை சொன்னாயே.
இலங்கை அரசாங்கம் ஒன்றை உணர வேண்டும். அடக்குமுறையின் ஊடாகத்தான் விடுதலை கிடைக்கின்ற வாய்ப்பை எங்களுடைய மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் அடக்குமுறை மிக மோசமாக செய்யப்படுமாக இருந்தால் மீண்டும் ஒரு மக்கள் கிளர்ச்சியை இந்த இலங்கை அரசாங்கம்
வன்னி காட்டில் வளர்ந்த காதல் செல்லரிசி போனாலும் சொல்லாத சேதியாய் திரை மூடி போச்சுதே.
சந்திக்கின்ற போது மிகவும் மோசமான ஒரு போராட்டமாக இலங்கை அரசாங்கம் திணறி போகின்ற வகையிலே எங்களுடைய மக்கள் எழுச்சி இருக்கும் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன்.